Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு கரண்ட் பில்லு மாதம் மாதம் கட்டுவோம். இப்போ வந்து கரண்ட் பில்லை வேறு வந்து எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் சில ஸ்கீம்க்கு எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டுக்கு வீடு வந்து solarpanel அமைக்கணும். அப்படி அமைச்சிங்க அப்படின்னா நாங்களே வந்து மானியம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் சில ரூல்ஸ் எல்லாமே இப்போ ஒரு திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒரு ப்ரைவேட் கம்பெனி இலவசமாக வந்துட்டு உங்களுக்கு சோலார் பேனலை வந்து வீட்டுக்கு அமைச்சு தராங்க. ஆனால் என்னடா இது ஃப்ரீயாக பண்ணி தராங்க அப்படின்னா, அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, அங்கே solarpanel அமைக்கிறதுக்கான எல்லா காசுமே அந்த நிறுவனம் பார்த்துருக்கோம். ஆனால் அது மூலியம் உற்பத்தி ஆகிற கரண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கரண்ட்டுக்கான பில்லை மட்டும் நீங்கள் கட்டி ஆகணும். இது என்ன, நம்ம கவர்மெண்ட்லேருந்து கரண்ட் வாங்குறோம், நம்ம கவர்மெண்ட்டுக்கு பில்லு கட்டுறோம், இதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா சேம் அதே ப்ராசஸ் தான். ஆனால் கவர்மெண்டில் ஒரு இடத்துல உற்பத்தி ஆகி அதை ஸ்டோர் பண்ணி அதை வந்து நம்மளுக்கு சப்ளை பண்ணிவிட்டு நம்ம அவங்களுக்கு பில் கட்டுறோம். ஆனால் நம்ம வீட்லேயே இலவசமாக வந்துட்டு அவங்க எல்லா இதுவும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான கரண்ட் அமௌண்ட்டை மட்டும் நம்ம கட்டினா போதும். அதை பற்றின புள் விவரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உலகம் முழுவதும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களை பயன்படுத்தி மின்சக்தியை உருவாக்கும் பல்வேறு முயற்சிகள் வந்து பல்வேறு விதங்களில் வந்து நடைபெற்றுட்டு தான் இருக்குது. அதில் சில சோதனை முயற்சிகள் வந்து வெற்றியடைந்து படிப்படியாக மக்களோட பயன்பாட்டுக்கு வந்து தான் இருக்குது. அந்த வகையில் solar பேனல்களை அமைத்து சூரிய ஒளி மூலம் மின்சக்தியை உருவாக்கும் வழிமுறை வந்து இப்போ வந்து அதிகமாகிட்டு இருக்கு. solar பேனல்கள் பொருத்தி மின்சக்தியை தயாரித்து பயன்படுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்சாரத்திற்கு ஆகும் செலவு வந்து வெகுவாக குறைக்கும். மேலும் இவ்வாறு solar பேனல்களை வந்து பொருத்துவதன் மூலம் நமது தேவைக்கேற்ப நம்மளுடைய மின்சாரத்தை வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளவும் முடியும். solar பேனல்களை பொருத்துவதில் உள்ள முக்கிய பிரச்சனையை அது வந்து வீடுல பொருத்துவதற்கான செலவு தான். குறிப்பாக அதிக அளவிலான solar பேனல்களை ஒரே நேரத்தில் நம்ம வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது அதற்கு ஆகும் செலவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கு இப்போ வந்து மார்க்கெட்டில் ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இலவசமாக வந்து solar பேனல்களை வந்து அமைச்சு தரப்படுறாங்க. உங்கள் வீட்டில் solar பேனல்கள் பொருத்துவதற்காக நீங்கள் திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னா இலவசமாகவே உங்களது வீட்டில் solar பேனல்களை வந்து பொருத்தி வச்சுக்குவாங்க. அதற்கு உங்களிடம் எந்த ஒரு கட்டணமும் வந்து வசூலிக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சூரிய சக்தியை கொண்டு உருவாக்கி பயன்படுத்தும் மின்சாரத்திற்கான கட்டணத்தை வந்து நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். இதை யார் வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தராங்க அப்படின்னா ரெஸ்கோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் வந்துட்டு பண்ணித்தராங்க. இந்த ரெஸ்கோ நிறுவனமாவது வாடிக்கையாளர்களோட வீட்டில் solar பேனல்கள் வந்து பொருத்துவதற்கான வேலையை வந்து பார்த்துப்பாங்க. இதற்கான முதலீட்டை மூன்றாம் தரப்பு நிறுவனங்களிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டுவாங்க. ரெஸ்கோ நிறுவனத்தோட முக்கிய வேலையை solar பேனல்களை வந்து சரியாக பொருத்தப்பட்டு சரியாக வேலை செய்யுதா இல்லையான்னு மேற்பார்வை தான். இதற்கான மொத்த பொறுப்பும் ரெஸ்கோவே வந்து எடுத்துக்குவாங்க. இதில் வாடிக்கையாளர்கள் ஒரு ரூபாய் கூட முதலீடு செய்ய தேவையில்லை. ஆனால் solar பேனல்களை இன்ஸ்டால் செய்த பிறகு அவர்கள் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு மட்டுமே அவர்கள் கட்டணம் செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. solar பேனல்கள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படும் மின்சாரத்தில் ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு 3 ரூபா 23 காசாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வந்து மானிய விலையாக நிர்ணயிச்சிருக்காங்க. மேலும் தனியார் நிறுவனத்தினால ஓராண்டுக்கு குறைந்தபட்சமாக 1250 யூனிட் மின்சாரம் வந்து கொடுக்குறாங்க. ஒருவேளை நீங்கள் அந்த 1250 யூனிட்டுகளுக்கு குறைவான மின்சாரம் வந்து ஒரு ஆண்டுக்கு பயன்படுத்தப்பட்டால் நுகர்வோருக்கு அதற்கான அபராதம் அவர்கள் பயன்படுத்திய யூனிட்டுகளின் அடிப்படையில் வந்து வசூலிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை 1250 யூனிட்டுகளுக்கு குறைவான மின்சாரம் வந்து ஒரு ஆண்டுக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நுகர்வோருக்கு அதற்கான அபராதம் வந்துட்டு அவர்கள் பயன்படுத்திய யூனிட்லேருந்து எடுத்துக்குவாங்க. எரிபொருட்களை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் முறையில் சுற்றுச்சூழலுக்கு மாசுபாட்டை உண்டாக்கும் கார்பன் வந்து வெளியிடப்படும். இதெல்லாமே குறைக்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் எல்லாம் கொண்டு வராங்க. சூரிய சக்தி மூலம் மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்யும் போது இது போன்ற சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் தரும் எந்தவித மாசுகளும் வந்து வெளியிடுறதில்லை. சமீப காலமாக வயல்களில் நீர்ப்பாசனம் செய்வதற்கு கூட சூரிய சக்தி வந்து பயன்படுத்த துவங்கிட்டாங்க. இந்த திட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் அரசும் வந்து விவசாயிகளுக்கு பல்வேறு விதமான மானியங்களையும் கொடுத்துட்டு தான் வராங்க. இதே மாதிரி தான் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதாவது 50,000 செலவாகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 30,000 ரூபாய் வந்து மானியமாக கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அதை பற்றின வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். இல்லை இது வந்து எனக்கு ஃப்ரீயாகவே வந்தால் போதும், நான் வந்துட்டு அந்த கரண்ட்டுக்கான அமௌண்ட் மட்டும் நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் நெட்டில் இல்லை யாருக்கோ சர்ச் பண்ணி பாருங்கள். ரெஸ்கோ நிறுவனம் வந்துட்டு இதை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே அமைச்சு தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.